சமீபத்தில் விஜயை பற்றி பாடகர் கோவன் பேசிய ஒரு காணொலி நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பார்த்து கண்டிப்பாக அதிர்ச்சி ஆயிருப்பீங்க. அப்படி அதிர்ச்சி ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ஒரு பொது மேடையில் அரசியலுக்கு வந்த விஜயை திமுக என்ற கட்சியை எதிர்க்கிறார் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை வந்து அசிங்கப்படுத்துவது, அருவருக்கத்தக்க வகையில் வந்து விமர்சனம் செய்வது, அவருடைய குடும்பத்தாரை இழுத்து வைத்து பேசுவது, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி அவதூறு செய்வது, இதையெல்லாம் தான் வந்து அந்த கோவன் அப்படிங்கிறவர் பண்ணியிருக்கார். இதை வந்து கண்டிக்கிறதுக்கு இதை பற்றி ஏன் பேசணும் அப்படின்னா, நான் வந்து விஜய் கட்சிக்காரன் கிடையாது, விஜயுடைய அபிமானி அப்படிங்கிறதும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த நடிகருடைய அபிமானியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த சித்தாந்தத்தை பின்பற்றுபவராக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு அரசியலே பிடிக்கலை அப்படின்னாலும் சரி, இந்த குறிப்பிட்ட இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக கண்டிச்சே ஆகணும். இதற்கு வந்து எதிர்வினை ஆற்றியே ஆகணும். விஜய் எனக்கு பிடிக்காதுங்க, அதனால் விஜய் யாராவது திட்டினாங்க அப்படின்னா நானும் சிரிச்சுட்டு போவேன் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு விஜய்க்கு நடந்தது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். நாளைக்கு வந்து உங்களுக்கு பிடித்த ஒரு தலைவருக்கோ அல்லது பிடித்த ஒரு நடிகருக்கோ இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கடந்த ஐம்பது அறுபது வருடங்களாக இங்கே இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து காமராஜர் காலத்திலிருந்து நம்மளால் உதாரணம் சொல்ல முடியும். திமுக அப்படிங்கிற கட்சியுடைய டிஎன்ஏலேயே அசிங்கமும் அருவருப்பும் தான் இருக்கு. நீங்கள் திமுகவுக்கு போயிட்டீங்க அப்படின்னா முதல்ல உங்களுடைய சுயமரியாதை, உங்களுடைய தன்மானம் எல்லாத்தையும் அடகு வச்சுட்டு காலில் விழுந்து கிடந்து யாரை வந்து அவங்க கை காட்டுறாங்களோ அவங்க மேலே வந்து ஏவல் நாய்கள் மாதிரி நீங்கள் போட்டு பராண்டணும். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து திமுகவில் இருக்க முடியும். இதை வந்து திமுகவுடைய முன்னாள் தலைவர், முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் காலத்திலேயே ஆரம்பிச்சாச்சு. காமராஜர் காலத்திலிருந்தே இதுதான். காமராஜருடைய உயரத்துக்கும் திமுகவில் இருந்த தலைவர்கள் உயரத்துக்கும் எட்ட முடியுமா? ஏணி வச்சா கூட எட்டாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு நன்மதிப்பை பெற்ற ஒரு தலைவர், இந்தியா முழுவதும் அறிந்த ஒரு தலைவர், இந்தியா முழுவதும் அவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர். அப்படிப்பட்ட தலைவரை திமுகவை சேர்ந்தவர்கள் எதிர்க்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த உயரத்துக்கு நீங்கள் போனால் தானே அவர் எதிர்க்கவே முடியும். அதற்கு என்ன செய்யறது? அப்போ காமராஜரோட உயரத்தை குறை, அவரை கீழே இழு, நம்ம உயரத்துக்கு அவரை கொண்டு வா, அவர் கூட சண்டை போடலாம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அவரை பற்றி அவதூறு பேசு, அவரை பற்றி இழிவாக பேசு, அவரை வந்து கேவலப்படுத்து, அவரை அவமானப்படுத்து, அவருடைய குடும்பத்தை பற்றி பேசு. இது எல்லாம் பண்ணுறம்போது எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளும் வந்து எதிர்வினை ஆற்றுவோம். நீங்கள் எப்போ அவங்களுக்கு வந்து சரிக்கு சரியாக சண்டை போட ஆரம்பிக்கிறீங்களோ அப்போவே வந்து நீங்கள் அவங்களுடைய உயரத்துக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? இதுதான் வந்து திமுகவுடைய ஃபார்முலா. உங்களுக்கு மேல் இருக்கிறவங்களை நீங்கள் அடிக்கணும் அப்படின்னா அவங்கள கீழே உங்கள் உயரத்துக்கு தகுந்த மாதிரி கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கூட சண்டை போடுறது. காமராஜருக்கு அப்படித்தான் பண்ணாங்க, ராஜாஜிக்கு அப்படித்தான் பண்ணாங்க, அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கு அதைத்தான் பண்ணாங்க. அதன் பிறகு அவங்களுக்கு அது பழக்கமாகவே போயிடுச்சு. திமுகவை எதிர்க்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவங்கள வந்து அவமானப்படுத்தணும், இழிவுபடுத்தணும், அருவருக்கத்தக்க வகையில் பேசணும், ஆபாசமாக திட்டணும், அவங்களுடைய குடும்பத்தாரை இழுத்து வைத்து திட்டணும். எப்பவெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அப்பவெல்லாம் வந்து அவங்கள அசிங்கப்படுத்தணும். ஸோ இது எல்லாம் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் என்னாச்சு, திமுகவை எதிர்த்து பேசுறதுக்கே ஒருத்தன் யோசிக்கணும். இன்னைக்கு அதுதானே நிஜம், அதுதானே நிதர்சனம். இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திமுகவை எதிர்ப்பவர்கள் அத்தனை பேருக்கும் எவ்வளவு சிக்கல்கள் வருது. திமுகவை விமர்சித்து பேசுபவர்கள் அத்தனை பேரையும் ஜெயிலில் கொண்டு போய் போடுறாங்கல்ல. ஆனால் அதை விட பல மடங்கு அதிகமாக அருவருப்பாக அசிங்கமாக திமுகவை சேர்ந்தவர்களால் எதிர்க்கட்சி தலைவர்கள் எப்படியெல்லாம் விமர்சிக்கப்படுறாங்க. அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், முன்னாள் அமைச்சர்களாகட்டும், பாஜகவை சேர்ந்தவர்கள் பிரதமர்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய கடைக்கோடி தலைவர்கள் வரை அத்தனை பேரையும் எந்த அளவுக்கு கேவலமாக விமர்சிக்கிறாங்க. ஆனால் திமுகவினர் மேலே ஏதாவது கேஸ் போட முடியுதா? அவங்கள வந்து கைது பண்ண வைக்க முடியுதா? ஆனால் அவங்க வந்து என்ன வேணாலும் பேசுவாங்க. நாம் தமிழர் கட்சி சீமானை பற்றி எவ்வளவு தரக்குறைவாக பேசுகிறாங்க, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து எடுத்து வச்சு எப்படியெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க, எப்படியெல்லாம் அது வந்து ட்ரெண்டிங் ஆகுது, எப்படியெல்லாம் அது வந்து செய்தி ஆகுது. இன்னைக்கு அடுத்த டார்கெட் விஜய். ஏன்னா விஜயும் வந்து அரசியலுக்கு வராரு, அவரும் திமுகவுக்கு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்த போறாரு அப்படிங்கிறதுக்காக விஜயை வந்து தரக்குறைவாக பேசுறது, அவரை வந்து அசிங்கப்படுத்துறது, இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதற்கான ஏவல் நாய்கள் தான் இந்த கோவன் போன்றவர்கள்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? தம்பி, நான் ஒன்னு சொல்றேன், உன் வீட்டுல உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த புள்ள ஓடுனுச்சு. முதல்ல அதை புரிஞ்சிக்க.
ஏவல் நாய்கள் அப்படிங்கிறது சரியான வார்த்தை. ஏன்னா திமுகவுடைய எதிரியை டார்கெட் செய்வதற்காக ஏவி விடப்பட்ட நாய்கள் தான் வந்து இந்த கோவன் மாதிரியான ஆட்கள். அதனால தான் வந்து இவங்களையெல்லாம் நீங்கள் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த நடிகருடைய அபிமானியாக இருந்தாலும் இவங்களையெல்லாம் கண்டிக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா நேற்று வந்து சீமானுக்கு நடந்தது, இன்னைக்கு விஜய்க்கு நடந்தது, நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தவருக்கு நடக்கும், உங்களுடைய தலைவருக்கு நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்பவும் வேடிக்கை பார்ப்பீங்களா? ஏன்னா இந்த இது வந்து திமுகவுடைய டிஎன்ஏலேயே இருக்கு. அவங்க வந்து எப்பவுமே தங்களுடைய எதிரியை தாக்கணும் அப்படின்னா தனிப்பட்ட முறையில தான் பேசுவாங்க, தனிப்பட்ட முறையில தான் விமர்சனம் செய்வாங்க. அதற்கு வந்து உங்களால் பதிலே சொல்ல முடியாது. அந்த மாதிரி விமர்சனம் செய்வது தான் திமுகவுடைய ஃபார்முலா. எம்ஜிஆரை பற்றி தனிப்பட்ட முறையில் எவ்வளவு விமர்சனங்கள், இன்னி வரைக்கும் அதனுடைய கட்டுக்கதைகள்லாம் இருக்கு. ஜெயலலிதாவை பற்றி கேட்கவே வேண்டாம். ஒரு பெண் அப்படிங்கிறதையும் பாராம அவங்கள தனிப்பட்ட முறையில் விமர்சனம் மட்டும் செய்யல, சட்டமன்றத்தில் அவங்களுடைய சேலையை பிடிச்சி இழுத்து அவங்கள அடித்து அவங்கள தலைவரி கோலமாக வந்து அவங்கள வெளியில் அமிச்சாங்களே.
அதுவும் திமுக செஞ்சது தான். அப்படிப்பட்ட திமுக தான் இன்னைக்கு வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு தராங்களாமா? கேவலமா இல்லையா? இந்த வரலாறெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து தெரியாம போறதுனால தான் இன்னைக்கு வந்து திமுக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த கோவன் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க, அதை ஷேர் பண்ணுங்க. அப்பதான் வந்து இது யாருக்காக பேசியிருக்காங்கன்னு தெரியும். அந்த மேடையில கோவன் பேசினதுக்கு அப்புறமா, அவருடைய அந்த கலை நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா அந்த மேடையில பேசினது யாரு தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி பேசின வீடியோ இருக்கு, அதே மேடையில உதயநிதி பேசியிருக்காரு. அப்ப இது யாருக்காக நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியலையா? அப்போ விஜய் வந்து யாருடைய போட்டியாக வந்திருக்கிறார், யாருக்காக இவர்கள் விஜயை தாக்குகிறார்கள், எதற்காக வந்து விஜயுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுகிறார்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியலையா? அப்ப இவங்களையெல்லாம் வந்து ஏவல் நாய்கள் அப்படின்னு சொல்லாம வேற என்னன்னு சொல்றது? கோவன் மாதிரியான ஆட்கள் மட்டும் இல்ல, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களே இப்படிதான் பேசுவாங்க. அவங்களுடைய தராதரமே அவ்வளவுதான். அவ்வளவு அசிங்கமானவர்கள், அருவருப்பானவர்கள். திமுகவுடைய சிட்டிங் அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சில நாட்களுக்கு முன்னாடி விஜயை டார்கெட் பண்ணி என்ன பேசியிருக்காருன்னு எடுத்து பாருங்க. டிவிகே அப்படிங்கிற அந்த கட்சிக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதை வந்து நம்ம வாயில சொன்னோம்னா கூட அது வந்து நம்மளுக்கு அசிங்கம். அந்த அளவுக்கு அசிங்கமா பேசக்கூடிய நபர்கள் தான் வந்து திமுகவில் இருக்காங்க, இருப்பாங்க. திமுகவில் யாராவது இருக்காங்க, திமுகவுக்கு எவனாவது சப்போர்ட் பண்றான் அப்படின்னா அவனை வந்து கேவலமா பார்க்கணும், அசிங்கமா பார்க்கணும், அருவருப்பா பார்க்கணும். ஏன்னா இப்படிப்பட்ட ஆட்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றவன் எந்த அளவுக்கு கேவலமான மனநிலையில இருப்பான். அதனாலதான் திமுகவினர் அத்தனை பேரையுமே வந்து தொடர்ச்சியாக விமர்சனம் பண்றதுக்கு காரணம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிற போது அவங்க கண்ணையும் காதையும் மூடிட்டு இந்த பக்கம் திருப்பிக்குவாங்க. ஆனா அதுவே இப்போ விஜயை வந்து இவங்க விமர்சனம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அப்போ விஜய் பிடித்தவர்கள், விஜய் கட்சிக்காரர்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் இதே மாதிரி இறங்கி செய்வாங்களா மாட்டாங்களா? கண்டிப்பா செய்வாங்கல்ல. அப்ப என்ன பண்ணுவாங்க தெரியுமா? விஜய் கட்சிக்காரர்கள் என்னவெல்லாம் பேசியிருக்காங்க, எப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதையெல்லாம் எடுத்து பார்த்து பார்த்தீங்களா இந்த கட்சியுடைய தராதரத்தை அப்படின்னு பிரச்சாரம் பண்றதுக்கு மட்டும் ஒரு நாலு பேர் வருவானுங்க. முதல்ல அவங்கள தூக்கி போட்டு மிதிக்கணும். ஏன்னா கோவன் பேசுனதை பத்தி இவங்கெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அதற்கு எதிர்வினை ஆற்றினால் இவங்கெல்லாம் வந்து அறம் பேசுவாங்க. ஒரு அரசியல்னா வந்து தராதரம் வேண்டாமா, இப்படியெல்லாமா பேசுறது, இப்போதானே விஜய் வந்து அரசியலுக்கு வராரு, கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணலாமே அப்படின்னு வந்து விஜய்க்கே அட்வைஸ் பண்றதுக்குன்னு ஒரு நாலு பேர் வருவான். இது வந்து தொடர்ச்சியா இப்படிதான் ஃபார்முலாவே பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து தமிழகத்துல வந்து இந்த தரம் தாழ்ந்த அரசியல் விமர்சனங்களை கற்றுக் கொடுத்ததே திமுக தான். திமுக வர்றதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் யாரும் பேசினதும் இல்லை, பண்ணதும் இல்லை. ஆனா இன்னைக்கு இவங்க வந்து உட்கார்ந்து மற்றவங்களுக்கெல்லாம் பாடம் எடுப்பாங்க. கருணாநிதி பேசாததா, இல்ல ஸ்டாலின் பேசாததா, இன்னைக்கு அவருடைய புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர் பேசாததா, அவங்களால வந்து ஒரு எதிரியை சமாளிக்க முடியாது, எதிரியுடைய பலம் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா உடனடியாக வந்து தனிப்பட்ட தாக்குதல், தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றிய தாக்குதல், அசிங்கமாக பேசுறது, அருவருப்பாக பேசுறது, இழிவாக பேசுறது, இப்படியெல்லாம் வந்து விமர்சித்து அவங்கள வந்து கீழே இழுக்கிறது மட்டும்தான் இந்த அடிப்பொடிகளுடைய வேலை, இந்த கொத்தடிமைகளுடைய வேலை. காசு வாங்கிட்டு செய்யற இந்த ஆளுக்கு எதுக்குங்க நம்ம மரியாதை கொடுக்கணும்? இதே இந்த கோவன் அதிமுக ஆட்சியில் இருக்கிற போது ஜெயலலிதாவை பத்தி என்ன பாடினாரு? அன்னைக்கு வந்து டாஸ்மாக் இருந்தது, ஊத்தி கொடுத்த உத்தமின்னு பாடி நாங்க டாஸ்மாக்கை ஒழிக்காமல் விடமாட்டோம், மதுபானத்தை ஒழிக்காமல் விடமாட்டோம் அப்படின்னு வந்து புரட்சிகரமா கூவனம் வந்தானே இந்த ஆளு. அன்னைக்கு இவன் வந்து புரட்சியாளன், போராளி அப்படின்னு முட்டு கொடுத்தவங்க அத்தனை பேருமே இன்னைக்கு எங்க போனானுங்க? சரி, அதிமுக ஆட்சியில் இருந்த டாஸ்மாக் இன்னைக்கு இல்லையா? அதை விட மோசமா கேவலமான நிலைமையில இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் மதுபானம் கிடைக்குது. இன்னைக்கு எங்க போச்சு அந்த ஆளுக்கு வாய்? ஏன்னா அன்னைக்கு வந்து காசுக்காக கூவியிருக்கான் இந்த ஆளு. அதுக்கு நிறைய பேர் ஆனந்த விகடன் மாதிரியான பத்திரிகைகள் கூட இவனை வந்து பெரிய புரட்சியாளர் மாதிரி வந்து முன்னிறுத்தினாங்க, மக்களை ஏமாத்தினாங்க. அதன் மூலமாக அதிமுக ஆட்சிக்கு ஒரு கெட்ட பெயர் வரணும், அதை வச்சு திமுக தேர்தலில் ஜெயிக்கணும். இதுதான் இவங்களுடைய நோக்கம். இப்பவும் அதைத்தான் பண்றான். உங்களுக்கு என்ன பிடிக்கலையா, உங்களுக்கு என்னுடைய கொள்கைகள் பிடிக்கலையா, என்னுடைய சித்தாந்தம் பிடிக்கலையா, தாராளமாக அதை பற்றி விமர்சனம் பண்ணுங்க, அதற்கு வந்து நான் பதில் சொல்கிறேன். அது ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் நீங்கள் வந்து என்னை பற்றி தனிப்பட்ட முறையில் ஒரு தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா அதை எப்படி நான் டிஃபெண்ட் பண்ணுவேன்? அப்படி தனிப்பட்ட முறையில் இவங்க நடத்துகிற தாக்குதல் இவங்களுக்கே திரும்ப வருது. இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் பற்றி தனிப்பட்ட முறையில் பேச முடியாதா நம்மளால? ஸ்டாலினை பற்றி தனிப்பட்ட முறையில் பேச முடியாதா? இல்லை திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், பெண்கள் யாரை பற்றி வேணாலும் நம்மளால பேச முடியும். ஆனால் அப்படி பேசணும்னா இவங்களுடைய தகுதிக்கு நம்ம இறங்கிடுவோம், இவங்களுடைய தராதரத்துக்கு நம்ம இறங்கிடுவோம். அதுதான் இவங்களுக்கு வேணும். ஏன்னா இவங்க கிட்ட இன்னைக்கு வந்து ஊடக பலம் இருக்கு, சமூக ஊடகங்கள் இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. இவங்க நினைச்சா எந்த மாதிரியான நெரேட்டிவ் வேணாலும் செட் பண்ண முடியும். அதை பார்த்த பயம்தான் வந்து இன்னைக்கு நிறைய பேரை வந்து பேச முடியாம செய்யுது. இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் இருக்கிற போது வாய்க்கிழிய பேசினவங்க அத்தனை பேருமே திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா ஏன் ஒரு வார்த்தை கூட பேச முடியறது இல்லை? ஏன் அன்னைக்கு அதிமுக ஆட்சியில மக்கள் மேல வந்து அன்பு இருக்கிற மாதிரி நடிச்சவங்க இன்னைக்கு வந்து அதே மாதிரியான கொடுமைகள் நடக்கும் போதும் வாயை திறந்து பேச முடியறது இல்லையே? ஏன் அப்படின்னா நீ பேசினேன்னா உன்னை தனிப்பட்ட முறையில் தாக்கி அடிச்சு ஒழிப்பாங்க, கேவலப்படுத்துவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. ஏன்னா அதற்கு வந்து இவங்க கிட்ட வந்து ஏவல் நாய்கள் இருக்கு, வேட்டை நாய்கள் இருக்கு. அவங்களுடைய வேலை என்ன? இதுதான். திமுகவுக்கு எதிராக எவன்லாம் பேசுகிறானோ, திமுகவுக்கு யாரெல்லாம் பயன்பட மாட்டாங்களோ அவங்க அத்தனை பேரையும் அவங்களுடைய இமேஜை அடித்து ஒட்டைக்கிறது தான் இவங்களுடைய வேலை. இது வந்து ரஜினிகாந்துக்கு நடக்குது, இளையராஜாவுக்கு நடக்குது. ஏன் அவங்களுக்கு அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்க என்ன நேரடியாக அரசியலுக்கு வந்து திமுக விமர்சிக்கிறாங்களா? இல்லை.
ஆனாலும் அவங்க மேலே வன்மத்தை காட்டுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க என்றைக்குமே திமுகவுக்கு பயன்பட மாட்டார்கள். ஆனால் அதே சமயம் எதிர்முகாமுக்கு பயன்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அப்போ அந்த அப்படி ஒரு காலகட்டம் வரும்போது அவங்க பயன்படவே கூடாது, அவங்களால வந்து எதிர்முகாமுக்கும் பயன் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களோட இமேஜ் அடிச்சு ஓட்ட இதை வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி இதை வந்து சிஸ்டமேட்டிக்காக இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்களை தொடர்ச்சியாக கண்டிக்கணும். நீங்கள் வந்து யாராக வேணாலும் இருங்க, உங்களுக்கு எந்த சித்தாந்தம் வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு எந்த தலைவர் வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு பிடித்த நடிகர் யாராக வேணாலும் இருக்கட்டும், ஆனாலும் கோவன் பேசியதை கண்டித்து மிகப்பெரிய குரல் எழுப்ப வேண்டும் அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யுங்கள். ஏன்னா திமுகவுக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? ஏன்னா திமுக வந்து அதிமுகவை டார்கெட் பண்ணுவாங்க, எடப்பாடி பழனிசாமி அசிங்கமாக பேசுவாங்க, அருவருக்கத்தக்க வகையில் பேசுவாங்க, ஓகேங்களா? சரி, எடப்பாடி பழனிசாமிக்கு நம்மளுக்கு என்னையா சம்பந்தம் அப்படின்னு மற்றவங்கெல்லாம் ஒதுங்கிடுவாங்க. பாஜகவோ நாம் தமிழர் கட்சியோ தாவேக்காவோ இவங்கெல்லாம் ஒதுங்கிடுவாங்க. இன்னும் சில சமயங்களில் வந்து திமுகவோட சேர்ந்து இந்த கட்சிகளை சேர்ந்தவர்களும் எடப்பாடி பழனிசாமியை அடிப்பாங்க. அதே தான் வந்து அண்ணாமலைக்கும், அதே தான் மோடி, நிர்மலா சீதாராமன் எல்லாருக்கும். அதே தான் வந்து நாம் தமிழர் கட்சி சீமானை டார்கெட் பண்ணுற போது மற்றவங்கெல்லாம் ஒதுங்கிக்கிறாங்க. இன்னைக்கு விஜயை டார்கெட் பண்ணுற போதும் மற்றவங்கெல்லாம் ஒதுங்கிக்கிறாங்க. விஜயை வந்து நம்மளுக்கும் பிடிக்காது, நம்மளும் சேர்ந்து இந்த தடவை ஊமை குத்தா குத்திடுவோம் அப்படின்னு கூட்டத்தோட கூட்டமாக அடிக்கிற வேலை தான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதைத்தான் செய்யாதீங்க, அது தப்பு அப்படின்னு சொல்கிறேன். மாற்று அரசியல் வேணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அண்ணாமலை ப பக்கம் போகிறோம், சீமான் பக்கம் போகிறோம், விஜய் பக்கம் போகிறோம் அப்படின்னா மாற்று அரசியல்ங்கிறது வந்து தலைமையில் மட்டும் இல்லை, கீழே இருக்கிற தொண்டர்கள் நிலைமையிலையும் நம்மளுடைய சிந்திக்கிற மனநிலையிலையும் இருக்கணும். நம்ம யாரையும் வந்து தரக்குறைவாக பேசணுங்கிற அவசியம் இல்லை, இழிவாக பேசணுங்கிற அவசியம் இல்லை, அருவருக்கத்தக்க வகையில் அவங்களுடைய குடும்பத்தை இழுத்து அவமானப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம நேர்மையான நாணயமான அரசியலை செய்யலாம். நம்மளுக்குன்னு ஒரு சித்தாந்தம் இருக்குது, எனக்குன்னு ஒரு தலைவர் இருக்கா, எனக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, நான் அதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறேன், அதை பற்றி பேசி நான் வந்து ஓட்டு வாங்கி தேர்தலில் ஜெயிக்கிறேன். இதுதான் வந்து நியாயமாக இருக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி விஜய்க்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு தலைவருக்கோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு நடிகருக்கோ நடக்கும். ஆல்ரெடி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அன்னைக்கு நீங்கள் வந்து கதறுவீங்க, மற்றவங்கெல்லாம் வேடிக்கை பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் திமுகவுக்கு அட்வான்டேஜ். இந்த மாதிரி நம்ம ஒற்றுமையே இல்லாமல் இருக்கிறதுனால தான் திமுக ஐம்பது வருஷமாக தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதைத்தான் வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்ல வரேன். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுத்தோம் அப்படின்னா அப்படியே பெட்டி பாம்பாக அடங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தடவை பேசுறதுக்கு யோசிப்பாங்க. அசிங்கமாக பேசுறதையே வேலையாக வச்சுருக்காங்க. அதற்குன்னு வந்து ஆட்களை வச்சு சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிற ஒரு கட்சி எங்கேயாவது உலகத்தில் இருக்கா? திமுக மட்டும்தான். தயவு செய்து இந்த விஷயத்தை வந்து சீரியஸாக எடுத்துக்கிட்டு நான் சொன்ன அந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு கண்டனம் தெரிவிங்க. உங்களோட கண்டனத்தை பதிவு செய்யுங்க. நன்றி.